கொள்கிறார்கள். ஆண்டி மாயாண்டி வையகம் உலகமெல்லாம் ஆண்டி மாயாண்டி வையகம் உலகமெல்லாம் பேசும் தெய்வமாக வந்தாண்டி இந்த பூலோக தட்சணத்தில் அபகரித்து மையான பார்வையில் இருந்து அமர்ந்திருப்பாள் என் தாயான பிரம்மசக்தி. கசங்காத்த மாடனோடு மாயாண்டி சுடலை முள்ளல் வருவாள், நமர்க்கும் வருவாய், இந்த ஊர் மக்களுக்கும் வருவாய். ஒரு நாளும் ஒரு நாளும் குறையில்லையே இல்லையே.
தந்தன் தந்தனை தோன் தந்தனை தோன் தன்னனை தானா. ஏ தந்தனை தோன் தந்தனை தோன் தன்னனை தானோ. தந்தம் தானே தந்தோ தானே தந்தோ தந்தனை தோ ஏ தன்னனை தானா. ஏ கையில நல்ல கையில நல்ல கையில ஈல ஏ கையில ஈல ஆண்டவன் சுடலை விட்டு சுடலை விட்டு நடக்குதையா. ஏ கையில ஈல ஏ கைலாச கைலாச மலையதில ஏ வச்சமண்ணை வச்சமண்ணை தானே வெட்டி ஏ தானே வெட்டி ஏ முப்பீடும் முப்பீடும் போடணுமே. ஏ தானே வெட்டி ஏ வேஜி என்று வேஜி என்று ஒரு வீடமா. ஏ கஷங்காத்த கஷங்காத்த மாடன் என்றும் ஏ மாயாண்டி மாயாண்டி சுடலை முண்டன் என்று ஏ முப்பீடும் முப்பீடும் போடுவாரா. ஏ ஓடுகிறா. திங்க கிழமையிலே கிழமையிலே உடிய அழைத்து போடுகிறான்.
நல்ல குச்சி மாலை குச்சி மாலை தானே சாய்த்தி கும்ப கலசம் கொண்டு கலசம் கொண்டு ஏந்துகிறான். நல்ல செவ்வ நல்ல செவ்வா கிழமையில ஏ மத்தியான மத்தியான மதியம் போல ஏ மதியம் போல இந்த மாயாண்டி மாயாண்டி முன்னாலே ஏ மதியம் போலே ஏ தெய்வதிரு தெய்வதிரு கிணியந்தானே ஏ கிணியந்தானே ஏ என்னதஜி என்னதஜி தலவுணத்தி கிணியந்தானே. இந்த மாயாண்டி மாயாண்டி முன்னாலே ஏ ஈரமாத்த ஈரமாத்த துயில் கடைந்தான். நல்ல மத்தியான மதியம் போலே ஏ மதியம் போலே இவன் மணிமகிடம் மணிமகிடம் அடிப்பானா ஏ மதியம் போலே ஏ மணிமகிடம் மணிமகிடம் நான் அடிந்து இந்த மாயாண்டி மாயாண்டி முன்னாலே ஏ முன்னாலே ஏ மர உரல் மர உரல் போடுகிறார் முன்னாலே. ஏ மர உரல் மர உரல் தானே போண்டு ஏ தெய்வ திருகிணியானும் மாயாண்டி முன்னாலே மர உரல் மர உரல் தானே போண்டு ஏ மணிமகிடும் மணிமகிடும் அடித்தார்கள் தானே போட்டு.
ஏ தெய்வதிரு தெய்வதிரு கிணியானோ ஏ மர உரல் மர உரல் மேலே அல்லோ ஏ கௌரி ஏ மர உரல் மர உரல் மேலே அல்லோ ஏ மேலே அல்லோ ஏ தானே மல்ல தானே மல்ல ஏறுவானா மேலே அல்லோ. ஏ மர உரல் மர உரல் தானே ஏறி இந்த தெய்வ திரு கிணியானோ கிணியானோ ஏ மாயாண்டிய ஏறெடுத்து பார்ப்பானா. இந்த மாயாண்டிய மாயாண்டிய பார்க்கும்போது ஏ பார்க்கும் வேலை இந்த தெய்வ திரு கிணியனோட ஏ பார்க்கும் வேலை ஏ மாயாண்டி மாயாண்டி முன்னாலே ஏ முன்னாலே மரர் ஒளர் மேலே ஏறுகிறான். ஏ முன்னாலே மர உரல் மேலே ஏறும்போது மாயாண்டி அருளது அருளது ஏ தெய்வ திருகிணியனுக்கு ஏ அருளது. இந்த தெய்வ திருகிணியனுக்கு அருளது கிடைத்த வேளை மாயாண்டி முன்னாலே மர உரல் மேலே எல்லாம் எங்க ஏறிவானா சுடலையோட முன்னாலே மர உரல் மேலே எல்லாம் தெய்வ திருகிணியானோ ஆடுவான மாடுவானா மாயாண்டி முன்னாலே தாதாளி போடுதான் விளையாட இது மாயாண்டி முன்னாலே தெய்வ திருகிணியானோ மர உரல் தானே போட்டு மர உரல் மேலே எல்லாம் தெய்வ திருகிணியானோ ஆடுவான மாடுவாளே கிணியனோட அருளது தெய்வ திருகிணியனோட கிருளது கிடைக்கும் வேலை மாயாண்டி அருளாது கிணியானைக்கு கிடைத்த வேலை பூஜை உள்ள பூஜை உள்ள பொல்லாத சுடலை மாடன் மாயாண்டி முன்னாலே பொல்லாத சுடலை முன்னாலே தெய்வ திருகிணியானோ மர உரலாடியெல்லாம் மாயாண்டி முன்னாலே மணிமகுடம் அடித்தானே மாட பூஜை நடத்துதானே பொல்லாத சுடலை ஐயா
விளையாட இரு சமயம் மாயாண்டி சுடலை ஐயா கையில நல்ல இலையிலே கைவட்டு தான் தானே வாங்கி வாரானே ஒரு முகம்மா கைவட்டு தான் வாங்கி கொண்டு வாரானே சுடலை ஐயா மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை வாரானே ஒரு முகம்மா கையில இலங்கி கனகவரம் பெற்ற பிள்ளை மாயாண்டி சுடலை ஐயா சத்ராதி முண்டனோடு தாயான பேச்சியோடு.
தெய்வ திருகிணியானா ரத்தமும் பலமுமாக மாயாண்டி முன்னாலே ஏ கசங்காட முன்னாலே கசங்காத்த முன்னாலே ரத்தமும் பலமுமாக ரணபூசை கொடுப்பானா பூசை கொண்ட பூசை கொண்டா ஏ பொல்லாத சுடலை ஐயா ஏ சத்ராதி முண்டனோடு ஏ அழகு பிள்ளை கசமாடன் என் தாயான பிரம்ம சக்தி என் அம்மா பிரம்ம சக்தியோடு என் அம்மையான பிரம்ம சக்தி என் தாயான பேச்சி அம்மா என் கசங்காத்து மாடனோடு என் சத்ராதி உண்டனுமா என் மாயாண்டி சுடலை ஐயா இந்த கான்சாபுரத்து சுடலை மாடன் என் ஆதாளி போடுதானே மத்தியான உடைக்காரன் மாயாண்டி சுடலை ஐயா ஆதாளி போட்டு கொண்டு வேலை நல்ல வேலைதானே விளையாட இது விளையோ பொல்லாத சுடலை ஐயா என் மணி விளக்கில் பிறந்த பிள்ளை கசங்காத்த மாடனோடு பொல்லாத கசமாடன் அம்மையான பொல்லாத சுடலை ஐயா என் கசங்காத்த மாடனோடு சத்ராதி உள்ளனுமா பூஜை உள்ள பூஜை உள்ள பொல்லாத சுடலை ஐயா பூஜைகளை வாங்கி கொண்டு மாயாண்டி சுடலைதானே கையில பிறந்த பிள்ளை கனகவரம் பெற்ற பிள்ளை ஈசனோட இடமதியில சேனவரம் பெற்றுவாரா பொல்லாத மாயாண்டி என் கசங்காத்து மாடணுமா என் சத்ராதி உண்டனோடு என் அண்ணன் தம்பியுமா என் அம்மா பிரம்ம சக்தியுமா என் வேலை நல்ல வேலையுமா விளையாட இது விளையா அப்பு சேடை இலையே ஹரிராமன் தங்கைதானே.